அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வில் 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பின்வரும் தமிழ் நாடகங்களை கால அடிப்படையில் நிரல்படுத்துக. Option A Pasi, option B Lankeswaran, option C Kalvar Thalaivan, option D Thookumedai. இந்த நான்கு நாடகங்களையும் அது தோன்றிய காலகட்டத்தின் அடிப்படையில் நம்ம இதை வந்து நிரல்படுத்தணும். இப்போ அது தோன்றிய காலகட்டம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பாருங்க, முதல்ல ஆப்ஷன் ஏ பசி 1978ஆம் ஆண்டு தோன்றிய ஒரு நாடகம். ஆப்ஷன் பி லங்கேஸ்வரன் 1987ஆம் ஆண்டு தோன்றியிருக்கு. ஆப்ஷன் சி கள்வர் தலைவன் 1955ஆம் ஆண்டு. ஆப்ஷன் டி தூக்குமேடை 1982ஆம் ஆண்டு. இப்போ இந்த வினாவிற்கான தெரிவு எப்படி அமையணும் அப்படின்னா, முதல்ல வந்து சி கள்வர் தலைவன் 1955ஆம் ஆண்டு, அடுத்த ஆப்ஷன் ஏ பசி 1978ஆம் ஆண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தூக்குமேடை 1982, கடைசியாக ஆப்ஷன் பி லங்கேஸ்வரன் 1987. இந்த முறையில் நம்ம வந்து இந்த வினாவிற்கான தெரிவுகளை வந்து தெரிவு செய்யணும். அதாவது சி ஏ டி பி இந்த வரிசை முறை சரியானது. நன்றி.